நமது உயர் சீடர் பூபதி அவங்க இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கார். இதுவரையும் நமக்கு பல ஒரு 10-15 சத்சங்கத்துக்கு மேலே போட்டிருப்போம், பூலாங்குடியில் போட்டிருப்போம். அவர் இல்லம் பக்கத்தில் தான் இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை, எது தடுத்தது எதுன்னு தெரியல. ஆனால் இந்த முறை வந்து அவர் ஃபோனில் தெளிவு இது தொடர்பு கொண்டு இந்த முறை எப்படி இருந்தாலும் குருநாதரை பார்க்கணும், கண்டிப்பாக நான் வண்டானந்தை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். நான் எந்த சூழ்நிலையிலும் எப்படியாவது கூட்டிகிட்டு போகணுன்னு இவர் குணசேகரன் பேர். இவரை அதாவது பக்கத்தில் அடுத்த வீட்டில் நடந்த சத்சங்கத்தையே வர முடியாதவர் இன்றைக்கி அகத்திய பெருமான் இங்கே அவருக்கு அனுகூலம் கூட்டி இங்கே வர வச்சுருக்காரு. அவருடைய கேள்விகளை வைப்பார் ஐயா. குருவே சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக. என்னுடைய பேர் குணசேகருங்கய்யா. நான் பூபதி அவங்க நான் பக்கத்து வீட்டிலேருந்து வரேன். நிறைய முறை வந்து ட்ரை பண்ணேன் வர்றதுக்கு, ஆனால் வர முடியாத சூழ்நிலையாக இருந்தது. ஸோ நீங்கள் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஐயா கூட காலைல பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் சத்சங்கம் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய இது தெளிவாகும் அப்படின்னாரு. நீங்கள் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டதுலேயே எனக்கு மேக்ஸிமம் நிறைய கொஸ்டினுக்கான ஆன்சர் கிடச்சது. அப்படி இருந்தும் இப்போது இங்கே இருந்தவங்க எல்லாருமே இருந்துட்டு போனவங்க நிறைய பேர் பேசினாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு என்ன இஷ்யூன்றது எனக்கு தெரியல. எனக்கு தோணுது என்ன அப்படின்னுச்சுன்னா, யானம் சம்மந்தமாக கேள்வி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு யானத்தை நோக்கி நம்ம பயணிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது எனக்கு. நிறைய பேர்த்துக்கு நான் பார்த்தவர்களுமே அது தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது, அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறதுக்குன்ற மாதிரி இருக்குங்கய்யா. அதுக்கு என்ன பண்ணுறதுன்றது தெரியல. ஒரு இப்போ கன்டினியூஸாக ஒரு 3 மந்த் பண்ணுறோம், இல்லை 6 மந்த்து கரெக்டாக போயிட்டுருக்காப்புல இருக்குது. திரும்பி இயல்பு வாழ்க்கையில் திரும்பவும் அதே மாதிரி போய்டுற மாதிரி இருக்குங்கய்யா. ஒன்றுங்கய்யா, இது ஒன்றுங்கய்யா யானை பாதையை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, எனக்கு உடல் உபாதைகள் இருக்குது, சுகர் இருக்குது. ஸோ இதுக்கு ரெகுலராக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுவும் க்யூர் ஆகணும் அப்படின்றதுக்கு தான். நன்றிங்க.
உயர் கிளைச்சபை கண்ட அத்தலமதிலிருந்து உன்னதமாய் சபை நாடி வந்து அற்புதமாக புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் கண்டு நிகழ்வுகளிலெல்லாம் அமர்ந்திருந்து சற்சங்க பெருவிழா கண்டு ஒவ்வொரு சீடர்களும் தனக்குரிய உயர் உன்னத நிலைகளை உரையாடுகின்ற பொழுது அதனை செவிமடுக்க கேட்டு ஒவ்வொருவருடைய மாற்ற நிகழ்வுகளுக்குள்ளும் இருந்து அதனை ஏற்று பெற்று சற்சங்க பெருவிழாவில் தன் ஞான நிலைக்குரிய தடைநிலை நீங்கவும் உடல் உபாதைகள் நீங்கவும் ஆசி வினவி நிற்கின்ற சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நல்லாசியாய். ஞான நிலைக்குரிய அவ்வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம்.
ஞானநிலை பயணம் என்பது பக்தி மார்க்க நிலைகளிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு செல்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பாதை. குருமார்கள், ரிஷிமார்கள், முனிவர்களெல்லாம் சென்ற அப்பாதைதனில் நடந்து செல்கின்ற பொழுது அவர்கள் கடந்து சென்ற இடர் இன்னல்களையெல்லாம், அவர்கள் கடந்து சென்ற இடர் இன்னல்கள் தாங்கிச் சென்ற துயர நிலைகளையெல்லாம் தனக்குள் அதனை ஆராய்ந்து அதைவிட இடர் இன்னல் நிலைகள் தமக்கு ஏற்படுகின்றதா என்கின்ற வினாவினை உள்ளுக்குள் எழுப்பி அதற்குரிய விடைதனை உள்ளுக்குள் பெறுவது உயர் ஞானம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஞான பயணங்களில் செல்கின்ற பொழுது மாற்று நிலை கொண்டவர்களால் தடை ஏற்படும் ஒருபுறம், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எமக்கில்லை, உமக்கில்லை. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய சூட்சம தடைகள் பற்றிய நிலைக்குரிய விடையை அகத்தியன் விளக்குகின்றோம். இயல்பு நிலை வாழ்க்கை இகலோகம் அதில் தடைநிலைகள் என்பது அது ஞானத்திற்குரிய தடைநிலைகள் அல்ல. எக்காரணம் கொண்டும் எவ்வேளையிலும் இக்காரியத்தை நிகழ்த்தியாக வேண்டும் என்கின்ற நிலைதனை தன் சிந்தையில் சிரசில் ஏற்றி நின்று ஒரு உண்மையான வாழும் குருவோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது, ஒரு உண்மையான வாழும் குருவோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது தடை நிலைகளை தகர்த்தெறிவது குருவினுடைய ஆசி நிலைகளால் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உண்மைதான உன்னதமான வாழும் குரு இல்லாது பயணிக்கின்ற பயணங்கள் தடைநிலை காணும் ஒரு வேளைதனில் தவம் மேற்கொள்கின்ற பொழுதும் பல்வேறு தியான நிலைகளில் ஈடுபடுகின்ற பொழுதும் தடை ஏற்படும்.
கஷ்டம் தூங்கிடுவோம்.
குரு இல்லாத பொழுது ஒரு குருவை, ஒரு வாழும் குருவை உன்னதமான உயர்நிலையாய் அவனுக்குள் அத்துணை நிலைகளும் இருக்கின்றதென்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அத்துணை தடை நிலைகளையும் அவனுடைய அனுக்கிரகத்தால் நீ முறியடிப்பாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஒரு நாள் கஷ்டம் வந்தால் தூங்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
பிரம்ம முகூர்த்த வேலைதனில் உயர்நிலையாய் எழுந்து நின்று ஆற்றலோடு அவ்வேளை நிறைவுறுகின்ற நாளிகைக்கு முன்பாக அற்புதமான அகத்திய நாமம் உச்சரித்து தியான தவ நிலை மேற்கொள்வதற்குரிய தடை நிலைகள் நீங்குவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குரிய முழு முயற்சிகளை இயல்பில் நீர் மேற்கொள்கின்ற பொழுது சூட்சம தடைகளை நீக்குவதற்குரிய சூட்சம அனுக்கிரக ஆற்றல் சபையில் இருந்த சித்தனிடமிருந்து நீர் வாழும் குருவாக ஏற்றுக்கொள்கின்ற அவனிடம் இருந்து பெற இயலும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். அந்நிலை தொடர்கின்ற பொழுது உமது உடல் உபாதை நிலைகள் பற்றிய எண்ணத்திற்குள் நீர் செல்லாதிருக்கின்றவாறு உம்முடைய சரீரம் மாறுபட்டு நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் சாயனம்.
ஓம் அகத்தீசாய நமக்கு.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்கின்ற நிலையில் ஒன்றை விட ஒன்று பெரிதல்ல என்கின்ற நிலைகள் எழுகின்ற பொழுது மிஞ்சி நிற்பது வென்று நிற்பது ஞான நிலையே என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அற்புதமான ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக்கு.
இதற்குள் உள் வினா, சந்தேக வினா இருந்தால் எழுப்பலாம்.
ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஓம் அகத்தீசாய நமக்கு.
அது நல்லா மீண்டும் மீண்டும் கேட்டுக்கோங்க. ஞானியர்களோட பயணத்தில் போயில இடைத்தடைகள் வரத்தான் செய்யும், அதை கண்டுக்கிடக்கூடாது. இதுக்குள்ளே இது நடந்துடணும், இதுக்குள்ளே அது நடந்துடணும், நம்ம டார்கெட் வைக்கக்கூடாது. பின்னாடி பேசுவோம் என்ன.